Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய ஒரே ஜோதிட பிதாமகர். அதான் இருந்துங்க, மந்திராச்சலத்துக்கும் ஜோசியம் தெரியும்னு சொல்லிக்கிறது என்னுடைய ஸ்டைலு. நானும் கொஞ்சம் ஜோசியத்தை படிச்சிருக்கேன்னு சொல்கிறது என்னுடைய தைரியம். ஆனால் இந்த ஜோதிட பிதாமகருக்கு முன்னால் எல்லாருமே சூன்யம். யாரோ ஒரு சிலர் கொஞ்சம் நஞ்சம் படிச்சிருக்கலாம், கொஞ்சம் நஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். எங்களை மாதிரி ஆளுகள்லாம் ஒன்றும் இல்லை தான். ஏன்னா ஐயா பேசுனா இன்னைக்கு வரைக்கும் அதை திருப்பி நான் பேசுனதே இல்லை, 30 வருஷமாக தெரியும். அவங்க வாழ்கிற காலத்தில் நம்ம வாழ்கிறோங்கிறது ஒரு பெரிய பெருமை. ஐயா அவங்க இருக்கிற மண்டபத்துக்குள்ளே நீங்கள்லாம் இருக்கீங்கிறது சத்தியமாக சொல்கிற பெரிய பெருமை. இதே என்னுடைய வலைதளங்களில் நீங்கள் அடிக்கடி என்னுடைய பேச்சை கேட்டிருப்பீங்க. தமிழகத்தில் ஜோதிடத்தில் வெற்றி பெற்ற ஒரே ஒரு நபர் ஐயா அவர்கள் மட்டுமே. அதற்கான காரணம் ஒழுக்கம், பக்தி. நிறைய சொல்லிட்டு போகலாம். இது நான் இன்னைக்கு பேசலை, நான் எல்லா வலைதளத்துல தான் பேசிட்டு இருக்கேன். நீங்கள் திரும்பி பார்த்தா நான் சின்ன பையனாக எல்லாத்துக்கூடையுமே இருந்திருக்கேன். வித்வான் ஐயா, எனக்கு வித்வான் ஐயா ஒரு மேடையில் தங்கத்தில் காப்பு கூட போட்டாங்க. தங்கத்தில் காப்பு போட்டார் வித்வான் வே லட்சுமணன் ஐயா. வித்வான் ஐயா, நீங்கள் அப்படியே இன்னைக்கு ஏஎம்ஆர் ஐயா வரைக்கும் நம்ம தமிழ் மாத ஜோதிடத்தினோட முதலாசிரியர் துளசிராமன் ஐயாவிலிருந்து நக்கீரர் ஐயா வரைக்கும், செகந்திராபாத் செல்வராஜ் ஐயாவிலிருந்து சீனிவாஸ் ஐயாவிலிருந்து ஏவிஎஸ் ஐயா வரைக்கும் எல்லாத்துக்கூட இருந்திருக்கோம். எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்களான்னா இறைவன் அதே லெவலில் இருக்க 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 இன்னைக்கு வரைக்கும் வெற்றி அப்படிங்கிற முகத்தில் பயணித்திருக்க கொண்டிருக்கக்கூடிய ஒரே மாமனிதர், நாமெல்லாம் வணங்கி ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு தனிப்பெருங்கருணை ஐயா அவர்கள் நீண்ட ஆயிலிருந்து ஜோதிடத்தையும் எங்களையும் காக்க வேண்டும் என்று நவக்கோள்களையும் பிரபஞ்சத்தையும் அடியனுடைய இஷ்ட தெய்வங்களையும் வேண்டி ஐயா அவர்களை பொற்பாதங்களை மறுபடியும் ஒரு தடவை வணங்கி.
சக கலைஞர்கள் ஏற்றத்தாழ்வு இல்லை.
அதனால் நம்ம உட்காந்துக்கிட்டு பேசுகிறோம், கேட்குறாங்கன்னு இல்லை. கேட்குறதுனால விஷயம் தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்லை. சொல்கிறவங்க எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சு சொல்கிறதும் இல்லை. ஒரு வாய்ப்பு, அதை நம்ம பேசுகிறோம். இப்போ காலையிலேருந்து எல்லாருமே வந்து இந்த நட்சத்திரம் ஆதிக்கமாக, சுபத்துவ பாபத்துவ ஆதிக்கமாக நிறைய கேட்டு நிறைய பேசியிருக்காங்க. இந்த சினிமாவிலெல்லாம் இன்டர்வல் வரையில் காஃபி டீ ஒருத்தன் கொண்டாந்து விற்றுருவாங்க பாருங்கள், அந்த மாதிரி நான் அப்பப்போ இடையில சம்மந்தம் இல்லாத ஒரு தலைப்பில் பேச விட்டு ஜனங்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கறது. இப்போ நான் பேசக்கூடியது ஜோதிஷத்தை சார்ந்தது அல்ல. ஜாதகம், கட்டம், லக்னம் பற்றி நான் பேசுகிறது இல்லை. அதே மாதிரி வந்து எதில் வெஞ்சி இருக்குதுங்கிறதெல்லாம் தீர்ப்பு, ஆராய்வு, கடைசியில் முடிவெல்லாம் மகரிஷி மந்திராச்சலத்தினுடைய பொறுப்பு. பின்ன ஏன் நான் பேச வந்திருக்கேன்னா, அட்லீஸ்ட் சில செய்திகளை சொல்லிட்டு போகலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே ஜாதகங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் தான் பேசி பழகி இருக்கிறோம் ஒழிய ஜோதி சாஸ்திரங்கிறத நம்ம எடுக்கவே இல்லை. ஜாதகம் ஒரு போர்ஷன் தான். ரிஷிகள் அப்படி சொல்லலை. சித்தாந்தம் சம்ஹிதா ஹோரா ரூபஸ்கந்த திரயாத்மகம். சித்தாந்தங்கிற ஒரு ஆஸ்பெக்டு, சம்ஹிதைங்கிறது ஒன்று, ஹோரைங்கிறது ஒன்று, மூணு பெரும் பிரிவு தான் ஜோதிஷத்தில். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் கூட இப்போ நான் சொல்ல வர்ற செய்தி இந்த சுபத்துவ பாபத்துவத்தை பற்றி நான் பேசலை. ஏன்னா அதுக்கெல்லாம் நிறைய நிறைய பேசுகிறீங்க, கேட்டாவே நமக்கு நல்லா புரியுது. பின்ன ஏன் நான் பேச வந்திருக்கேன்? நம்ம ஜோதிஷ சாஸ்திரம் வந்து ஏதோ தனி மனிதனுக்கு மட்டும் பலன் சொல்லிட்டு ஒரு திருப்தி அடைஞ்சு நம்ம புகழையும் பொருளையும் தேடுறது அல்ல. முன்னோர்களை புரட்டி பார்த்தோம்னா அவங்க இதுக்காக வந்து எவ்வளோ சிரமப்பட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அவங்கள நினைக்கணும். அந்த நினைவு கூறுதெல்லாம் அவங்க நமக்கு நல்ல ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இப்போது வராகமிகிரர் இருக்கார், யார் அவர் நினைக்கிறோம்? நம்மளாட்ட ஜோசியர்கள் மட்டும்தான் நினைக்கணும். ஒரு மீட்டிங்கில் அவருடைய பெயரை சொல்லும் பொழுது அந்த மகானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஸோ சப்ஜெக்டுக்கு வருவோம். சித்தாந்தம் சம்ஹிதா ஹோரா ரூபஸ்கந்த திரையாத்மகம். ஜோதிஷம் வந்து மூணு பெரும் பிரிவு. ஒன்று சித்தாந்தம். இல்லை நான் பிடிக்கிறது, நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட நீங்கள் தைரியமாக சொல்லலாம். நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடுவேன், உங்கள் ரசனைக்கு வந்துடுவேன். சித்தாந்தம்ங்கிறது ஒரு அக்செப்டட் ட்ரூத்து. சித்தாந்த காலம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு. சம்ஹிதை ஹோரை, ஹோரையில் தான் 6 உட்பிரிவு இருக்குது. ஜாதகம், கோலம், நிமித்தம், பிரசனம், முகூர்த்தம். இந்த 6 உட்பிரிவுகளும் இது சித்தாந்த ஹோரா சாஸ்திரத்தில் இருக்குது. அப்போது நம்ம ஹோரா சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய 6 உட்பிரிவுகளில் ஒரு பிரிவு தான் ஜாதகத்தை பற்றி பேசுகிற மொழியை. இப்போ சித்தாந்தத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இப்போ வராகமிகிரர் ஆரம்பிக்கும் பொழுதே பஞ்ச சித்தாந்த போகிதகன சித்தாந்தங்களை நல்லா படிச்சுட்டு ஜோதிஷத்துக்கு வர சொல்கிறது ஹோரா சாஸ்திரத்துக்கு. அப்போ அந்த சித்தாந்தம் என்ன? கணிதம். 360 பாகையில் 27 நட்சத்திரங்களை 9 கிரகம் 12 ராசியை கரெக்டாக கொண்டு வந்தது சித்தாந்தம். அது சொல்லி கொடுத்தது தான் நம்ம இன்றைக்கி பேசுகிற தலைப்பு. நட்சத்திரங்களை கண்டுபிடிச்சது யார்? நட்சத்திரத்தை பற்றி வேத காலம் முதற்கொண்டே நட்சத்திரத்தை பற்றி அபிப்பிராயம் இருக்குது. நட்சத்திரத்துக்கு தேவதைகள் இருக்குது, நட்சத்திரத்துக்கு மூல மந்திரம் இருக்குது. அது மந்திர சாஸ்திரம். சித்தாந்த சாஸ்திரங்கள் என்னென்னா, இந்த 360 பாகை அது உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று, யாரும் மறுக்கலை. 365 எங்கள் ஊரில் 255ன்னு போகல. 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகம். இதை பற்றி தெளிவான கணக்கு, வானியல் அடிப்படையை கொண்ட கணக்கு சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தினுடைய காலம், சித்தாந்தத்தில் பிரதான பங்கு வகிப்பது நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் எல்லாத்தையும் அணுக முடியும், சித்தாந்தம் சொல்லக்கூடிய கருத்து. அதற்கு பிறகு 5ஆம் நூற்றாண்டிலிருந்து சம்கிதையினுடைய துவக்கம். சம்கிதைன்னா என்ன? ஐயா ஐயா நான் பேசுகிறது உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கட் பண்ணிக்கிறேன், நீங்கள் பேசுங்க. சம்கிதையினுடைய இது நான் வந்து எனக்கு தெரியும்னு சொல்ல வரல, தயவுசெய்து தப்பாக நினைக்க வேண்டாம். நீங்கள் எல்லாம் ஆர்வலர்கள், நிறைய ஞானம் உள்ளவங்க தான். பட் இந்த சம்கிதையை பற்றியெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மீட்டிங்கில் இதெல்லாம் பேசும் பொழுது நமக்கு பூர்வர்களுடைய ஆசீர்வாதம் பிரத்யட்சமாக கிடைக்கும். நாமளே மன்னர்கள் அல்ல. இப்போ சம்கிதையினுடைய காலம் 5ஆம் நூற்றாண்டிலிருந்து அப்படியே துவங்க ஆரம்பிச்சது. சம்கிதை என்ன சொல்லுது? சம்கிதை தேச பலன்கள் எல்லாமே சொல்லுது. அங்கே நட்சத்திரம் தான் அடிப்படையாக இருக்குது. சம்கிதை நூல்களில் பிரதானமாக நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு தான் நாட்டுக்கு, நாடாள்வோருக்கு எல்லாத்துக்கும் பலன் சொல்லிக்கிட்டு இருக்குது சம்கிதையினுடைய பிரிவு. அதில் குறிப்பாக பிருகத் சம்ஹிதையில் கூர்ம விபாகம்னு ஒரு அத்தியாயம் இருக்குது. கூர்மம்னா ஆமை, பூமியே ஆமை வடிவத்தில் தான் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். நல்ல வேளை நீங்கள் கீழே இறங்கடான்னு சொல்கிற மாதிரி தெரிஞ்சது. டைமை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் விட்டீங்களா? பரவாயில்ல. வந்து சம்ஹிதையில் கூர்ம விபாகம்னு ஒன்று இருக்குது. கூர்மம்னா பூமியே கூர்ம ஆமை வடிவத்தில் இருக்குது. 27 நட்சத்திரங்களை என்டையர் எர்த்தையே பிரித்து விட்ருக்காங்க. ஒவ்வொரு தேசங்களுக்கு உண்டான நட்சத்திரம். இந்த கூர்ம விபாகத்தில் தான் நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கமே அதிகமாக வருது. அங்கே நட்சத்திரம் தான் டாமினேட் பண்ணுது, கிரகங்கள் அப்புறம். ஏன்னா நட்சத்திரத்து வழியாக தான் கிரகங்கள் போயாகணும். 27 நட்சத்திரங்களுக்கு இந்த உலகத்தினுடைய எல்லா பகுதிகளையும் பிரித்து எந்தெந்த நட்சத்திரத்தில் என்னென்ன கிரகங்கள் சஞ்சரிக்குதோ அப்பொழுது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுபத்துவம் பாபத்துவத்தை தீர்மானிக்குது சம்ஹிதையில்.
அதே மாதிரி சம்ஹிதையில் இன்னொரு செய்தி சொல்லுது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தமிழ் இலக்கியத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஏன்னா தமிழ் இலக்கியத்தில் என்ன சொல்கிறதோ அதுதான் சம்ஹிதையிலையும் வருது, அது விளக்கம் கொடுக்குது. இப்போது நமக்கு நட்சத்திரமே இல்லைன்னு ஒரு ஆர்கியூமெண்ட் வந்தால் புறநானூர்லேருந்து சிலப்பதிகாரம் வரல ஒரு ரொம்ப ரெண்டு ரெண்டு வரி திருவிளையாடல் புராணத்தில் ஒரு பாடல். வெள்ளி தென்புலத்துறைய பள்ளம் வாடிய பயனில் காலை. சுக்கிரன் வந்து தென்பகுதிக்கு போனால் மழை இருக்காது. இது திருவிளையாடல் புராணத்தில் பரிபாடலில் இருக்குது. கைமீன் புகையனும் தூமம் தோன்றினும் தென் திசை மருங்கில் வெள்ளி ஓடினும். புறம் 114 கபிலர் பாரியை பார்த்து பாடும் பொழுது தென் திசை மருங்கில் வெள்ளி ஓடினுங்கிறார். சுக்கிரன் தென் திசைக்கு போனது. வசையில் புகழ் வயங்கு மென்மீன் திசை தெரிந்து தெற்கே எனும் பட்டினப்பாலை. இந்த சுக்கிரன் தெற்கு பகுதியில் போனால் என்ன நடக்கும்? சிலப்பதிகாரம் அது விடலை. கரியவன் புகையினும் புகைக்கொடி தோன்றினும் விருகெதிர் வெள்ளி தென்புலம் படரினும். இந்த 4 இலக்கியத்தில் வந்த பாடல்கள் பூரா சுக்கிரன் தென்பகுதியில் போனால் மழை இருக்காது, பூமியில் வறட்சி ஏற்படும், அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நலிவுகள் வரும். சரி, இப்போ சுக்கிரனுடைய தென் திசை சாரத்தை எப்படி அணுகிறது? அது முதல்ல அதுக்கு என்ன வேணும்? சுக்கிரன் தென்பகுதியில் போயிடுச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த வானமண்டலத்தை 9 வீதிகளாக பிரிச்சிருக்காங்க. அப்போ தான் அந்த 9 வீதிகளை பற்றி பிருகத் சம்ஹிதையில் தெளிவான கருத்து சொல்லுது. நாக, கஜ, ஐராவத, ரிஷப, கோ, ஜாரகத்வ, மிருக, அஜ, தகனாக்கிய. அப்போது நாகவீதி, கஜ வீதி, ஐராவத வீதி, ரிஷப வீதி, கோ வீதி, ஜாரகத்துவ வீதி, மிருக வீதி, அஜ வீதி, தகன வீதி. இந்த 9 வீதிக்கு தான் 27 நட்சத்திரத்தை கொடுத்துருக்காங்க. இப்போது தென் திசை மருங்கில் வெள்ளி ஓடினும் சுக்கிரன் தென்னில் தெற்க போனால் மழை வராதுன்னா தெற்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நட்சத்திரத்தினுடைய வாயிலாக தான் அணுக முடியும். அப்போ இந்த வீதி ராசிகள் உள்ள நட்சத்திரங்கள் எது? நாக வீதியில் சுவாதி, பரணி, கார்த்திகை, அவ்வளோதான் இந்த 3 நட்சத்திரம். அஜ வீதியில் ரோகிணி, மிருகசீரம், திருவாதிரை. ஐராவத வீதியில் புனர்பூசம், பௌசம், ஆயில்யம். இந்த 3 வீதியும் வடதிசை வீதிக்கு நார்தன் கோர்ஸ். ரிஷப வீதி, கோவீதி, ஜாரகத்துவ வீதி 3 மிடில் சென்ட்ரல் கோர்ஸு. இதில் ரிஷப வீதியில் மகம், பூரம், உத்தரம். கோவீதியில் அஸ்வதி, ரேவதி, பூரட்டாதி, உத்திரட்டாதி. ஜாரகத்துவ வீதியில் திருவோணம், அவிட்டம், சதயம். இது வந்து மிடில் இருக்கக்கூடிய வீதி. அடுத்தது தென் திசை வீதி சதர்ன் கோர்ஸ் பற்றி தெளிவாக தெரியுது. என்னென்னா மிருக வீதி, அஜ வீதி, தகன வீதி 3 சதர்ன் பார்ட்டு. மொத்தம் வானமண்டலம் 3 வீதியாக தான் பிரிச்சிருக்கு, அல்லது 3 பிரிவுகளாக பிரிச்சிருக்கு. அந்த 3 பிரிவுகளில் தென் திசைங்கிறது வந்து மிருக வீதியில் அனுஷம் கேட்டை மூலம், அஜ வீதியில் ஹஸ்தம் சித்திரை விசாகம், தகன வீதியில் பூராடம் உத்திராடம். இந்த 10 6 2 8 நட்சத்திரங்கள் தான் சதன் கோர்ஸ். அப்போது வெள்ளி தென்புலத்துறைய பள்ளம் வாடிய பயனில் காலை, செவ்வாய் வந்து இந்த சுக்கிரன் வந்து தெற்க போகுது. கிரகங்கள் எல்லாத்துக்குமே திசை இந்த 3 வீதியில் தான் சஞ்சரிச்சாகணும். சூரியனோ சந்திரனோ யாராக இருந்தாலும். இப்போ ஒரு நபர் கேட்குறேன், எங்கே இருக்கார்? பள்ளிப்பாளையத்தில் இருக்கார். எந்த வீதியில் இருக்கார்? அடுத்த கேள்வி கேட்குறோமா? அப்புறம் தான் டோர் நம்பருக்கு போகிறோம். ஸோ இந்த வீதி எல்லாத்துக்கும், மனுஷன்லேருந்து எல்லாத்துக்குமே முக்கியம்தான். கிரகங்கள் வந்து எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியாது. அதெல்லாம் பின்னாடி மணிகண்டன் அல்லது நம்ம மந்திராச்சலம் கோவை புயல் மத்தியானம் பேசினார் பாருங்க, எல்லாம் கொந்தளிப்பு. நாங்கள்லாம் ஈரோடு இளந்தென்றல் மெதுவாக பேசிக்கிட்டு போகிறோம். அவர் கோவை புயல் நல்லா கொந்தளித்து எல்லாம் சிறப்பான கருத்து சொன்னார். ஸோ சப்ஜெக்டுக்கு வருவோம். இந்த 3 வீதி வந்து முக்கியமானது ஜோதிஷ சாஸ்திரத்தில் மட்டுமல்ல, பிரகசம்கிதையிலையும் இந்த வீதி நட்சத்திரங்களில் கிரகங்கள் சஞ்சரித்தா என்ன பண்ணும்? அதை விட்டுட்டு நம்ம 5 கிரகம் சேருது 6 கிரகம் சேருதுன்னு சொல்கிற மொழியை வீதி ராசிகள் அடிப்படை இருக்குது. இங்கேயும் நட்சத்திரம் தான் பிரைமரி. இது சம்ஹிதையில் சித்தாந்தத்தை பார்த்தோம், சம்ஹிதை பார்த்தோம். அடுத்தது ஹோரை. ஹோரா சாஸ்திரத்தில் தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜாதகம், கோலம், நிமித்தம், பிரசனம் இதெல்லாம் ஹோரா சாஸ்திரத்தில் வருது. அப்போது இந்த ஜாதகத்திலையும் பிரசனத்திலையும் முகூர்த்தத்திலையும் 3 பிரிவுகளில் நட்சத்திரத்தை இல்லாமல் இதை பற்றி பேசவே முடியாது. ஒரு வீடு ஆரம்பிக்கிறதுலேருந்து குறிப்பாக இந்து மதத்தில் உள்ள அத்தனை சம்ஸ்காரங்களுக்கு நட்சத்திரம் பிரைமரி. நட்சத்திரம் இல்லாமல் பிறப்பு முதல் இறப்பு வரை, இன்க்ளூடிங் தனிஷ்டா பஞ்சமி, பிறப்பு முதல் இறப்பு வரை நட்சத்திரங்களை தொடாமல் வந்ததில்லை. அந்த இடத்துலையும் இந்து சம்ஸ்காரங்கள்லேயும் நட்சத்திரம் தான் பிரைமரியாக இருக்குது ஒழிய. அப்போ ஜாதகம் நட்சத்திரம் முக்கியம், அடுத்தது முகூர்த்தம் நட்சத்திரம் முக்கியம், பிரசனம் கம்பல்சரியாக நட்சத்திரம் முக்கியம். பிரசனத்தில் நட்சத்திரத்தை என்ன சொல்லுதுன்னா, முதல் சுலோகமே என்ன சொல்லுது? பாலான்ன வர்ஜியதாரேசு, குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனத்துக்கு ஆகாதனால் அஷ்டமங்கல பிரசனத்துக்கு ஆகாது. இப்போ நட்சத்திரத்தை தொடாமல் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பே போக முடியாது. எப்படின்னா, ஒரு பெரிய பங்களாவுக்கு உள்ள பூட்டுக்கு சாவி மாதிரி நட்சத்திரம். சாவியே பங்களா ஆகாது. சாவி இல்லாமல் உள்ளே எட்டி குதிச்சா அவனுக்கு வேறு பேர் வந்துடும். சாவி திறந்து உள்ளே போகிறவனுக்கு தான் முறையான மரியாதை இருக்கும். ஸோ அந்த நட்சத்திரத்துக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இந்த 360 பாகை, 27 நட்சத்திரம், இதையெல்லாம் ஒன்று தொடாமல் நீங்கள் பாவாத் பாவம், சுபத்துவம் அசுபத்துவம் எல்லாம் நிர்ணயம் பண்ண முடியாது. வராகமிகிற பிறகு ஜாதகத்தில் சம்ஹிதை பற்றி பேசணும். ஹோரா சாஸ்திரத்தில் பிருகத் ஜாதகம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா தெரியும். பிருகத் சம்ஹிதை எழுதின வராகமிகிரர் வேறு, பிருகத் ஜாதகம் எழுதின வராகமிகிரர் வேறு, காலமே வெவ்வேறு. இது 5ஆம் நூற்றாண்டு, அது 3ஆம் நூற்றாண்டு கிமு. பிருகத் ஜாதகத்தில் என்ன சொல்லுது?
கிரகானாம் அம்சகம் பலம். கிரகத்துக்கெல்லாம் வலுவு அம்சத்தில் தான், ராசியில் இல்லை. நம்ம நடைமுறையில் சொல்கிறோம்ல, அதுக்கெல்லாம் அம்சம் வலுத்திருக்கோணுங்கிறோம். அம்சம்னா என்னன்னு யாராவது யோசிச்சிருக்கோமா? ஏன் கிரகத்துக்கு அம்சத்தில் வலுவுன்னா, இப்போ நமக்கு எல்லாருமே நீச்சபங்க ராஜயோகத்தை பற்றி நிறைய பேசுவோம். அதில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, நீச்ச கிரகே ஸ்வச்சாம்சகே நிருபதுல்ய பிரகாசக. ஒரு நீச்ச கிரகமானது சுய அல்லது உச்ச நவாம்சத்தில் இருந்தால் நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை கொடுக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே பாட்டு வச்சுருக்கோம். கண்டாலும் இந்த நீச்சபங்க ராஜயோகம் ஆட்சி உச்சம் ஏறினாலும் ஒரு பாட்டு இருக்குது. நான் குறை சொல்ல, 21 எக்ஸம்ஷன் இருக்குது நீச்ச பங்கத்துக்கு. அதில் ஒன்று தான் நீச்ச கிரகே ஸ்வச்ச அம்சகே நிருபதுல்ய பிரகாசக. ஒரு நீச்ச கிரகமானது சுய அல்லது உச்ச நவாம்சத்தில் இருந்தால் நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை கொடுக்கும். ஸோ நவாம்சத்தை எப்படி அணுகிறது? நட்சத்திரம் இல்லாமல் நவாம்சத்தை அணுக முடியாது. அப்போ நவாம்சத்துக்கு அடிப்படை நட்சத்திரம் தேவை. கிரகங்களுடைய வலிவை தீர்மானிக்கிறதுக்கு நட்சத்திரம் தேவை. இது அடுத்தது. அதற்கு அடுத்தது இந்த பாவார்த்த தீபிகான்னு ஒரு நூல். இதெல்லாம் கொஞ்சம் கேள்விப்படுங்க, தப்பு இல்லை. பாவார்த்த தீபிகான்னு ஒரு நூல் எங்கள் ஆஃபீஸ்லேயே இருக்குது. அதில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, இந்து சர்வத்திர பீஜம்னு அது ஸ்லோகம் ஆரம்பிக்குது. சந்திரன் வந்து அனைத்துக்கும் விதையானவர். சந்திரன் விதை, மலர் லக்னம், இந்த காய் வந்து கனி வந்து நவாம்சம், ருசி பாவம். அப்போ ஒன்றை ருசியாக அடையணும்னா நவாம்சம் வேணும், நவாம்சங்கிற காய் வேணும், லக்னங்கிற மலர் வேணும், சந்திரனுங்கிற விதை வேணும். இது இல்லாமல் நீங்கள் போய் நான் சாப்பிட்டேன் நல்லா இருக்குது, மாம்பழம் இனிப்பாக இருக்குதுன்னா ருசியை கண்டுபிடிக்கிறதுக்கு இதெல்லாம் தேவை. ஒரு விதையில் இருந்தால் தான் செடி வரும், செடியில் இருந்தால் தான் மலர் இருக்கும், மலரில் இருந்தால் தான் காய் கனியாகும், கனியானால் தான் சாப்பிட முடியும். அப்போ தான் புளிப்பாக கசப்பான்னு கண்டுபிடிக்க முடியும் ஒழிய எடுத்துன்னே பாவாத் பாவம், சுபத்துவம் பாபத்துவம் இதெல்லாம் பேசுகிறதுக்கு நல்லா இருக்கும், அணுகிறதுக்கு சரியாக இருக்காது. அந்த அணுகுமுறை சீராக இருந்தால் வாழ்க்கையில் நம்மளுடைய தொழில் ரீதியான சாதனைகள் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லா மனுஷனும் ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் ஒருத்தரை தேடி போகிறாங்க. பிரச்சனைக்கு சொல்யூஷன். அவங்க எந்த பாவத்தில் எந்த கிரகம் இருக்குதுன்னெல்லாம் அவங்களுக்கு கவலையே இல்லை. தலைவலி அதுக்கு என்ன மருந்து அதை தான் கொடுக்கணும் இல்லையே. நான் தலைவலிக்கு மலை மேலே ஏறி போய் ஒரு கீரை பொறிச்சிக்கிட்டு வரேன்னு அவங்ககிட்ட சொல்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஸோ அணுகக்கூடிய விதம் பூர்வர்கள் நமக்கு காட்டின வழி, நல்ல ட்ரங்க் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் போகிறதுக்கு நம்ம தயாராக இல்லை. கரடு முரடான ரோட்டில் உருண்டுக்கிட்டே போகிற மொழியே பூர்வ மகரிஷிகள் கொடுத்த பாதையில் பயணிக்கிறதுக்கு நாம் யாருமே தயாராக இல்லை. ஸோ இப்படி எல்லாம் வரும்பொழுது இந்த பூர்வத்தில் பராசர மகரிஷியிலிருந்து வராகமிகிரர் வரையிலும் இந்த அம்சத்தில் தான் கோள்களினுடைய வலிவை தீர்மானித்தாங்க. இன்னும் செய்தி இருக்குது, காலம் கருதி நான் கட் பண்ணிக்கவா?
ஐயா பேசுங்க.
அடுத்ததா கடைசியாக பேசிக்கலாமா? இப்போ இதோட இன்டர்வலில் இந்த காஃபி டீ எல்லாம் விற்றாச்சா? படம் போடுறீங்களா? சரி போடுங்க, நான் ஒரு ஓரமாக ஒதுங்கிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இறுதியாக உங்களை சந்திக்கிறேன். தலைப்பு இவங்கெல்லாம் பேசும் பொழுது கொஞ்சம் வாய்ப்பு ஒரு 5 நிமிஷம் கொடுத்தா நீங்களும் விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச கருத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி. இதுவரையிலும் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. வாய்ப்பு கொடுத்த மகரிஷிக்கு ரொம்ப நன்றி.
எந்த நோக்கத்திற்காக இந்த விழா நடக்கிறதோ அது சார்ந்த விஷயம் கொஞ்சம் பின்னால் இருக்குது, அதுவும் இருக்குது. அதனால் ஐயா அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு நாம் என்ன தவம் செய்தோமோ தெரியவில்லை. இதெல்லாம் நம்ம கேள்விப்படாத விஷயங்கள் தான். இருக்கட்டுங்க.